பொறுமை பொறுமையாக அடி. எப்படி அடிக்கணும்? ஆ அப்படிதான் அடிக்கணுமா? மேலே போட்டுரு போ சாமியே. இந்த பாரு, இந்த பாரு ஐஸு, இது இதில் அடி, கீழே அடி, கீழே அடி. ஆ ஆ டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. எங்கம்மா போச்சு பெட்டு? எங்கே போச்சு பெட்டு? எங்கே எடுத்து போட்ட? பொறுமையாக தட்டு, பொறுமையாக தட்டு. ஐயோ வலிக்குது அதுக்கு, தள்ளி விட்ற. ஆ அம்மாவுக்கு வேணாம், அம்மாவுக்கு வேணாம், அம்மாவுக்கு வலிக்குது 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 வலிக்குது. சவுண்டு கேட்குதே? ஆ சவுண்டு கேட்குதே? ஏ சூப்பரு. நம்மா அம்மாக்கு அம்மாக்கு. ஆ வலிக்குது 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 வலிக்குது. ஆ வலிக்குது வலிக்குது. ஆ மியூசிக் போடுமா, அப்படிதான் போடும். ஐயோ போதும் போதும் போதும், ஆயா வந்து அடிச்சிரும். வேணாம் வேணாம், போதும் போதும் போதும். அங்கடி அங்கடி, இப்போ இது பேர் அங்கடி, தே தே அங்கடி. அங்கே தான் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக கேட்காது. பொறுமை பொறுமை. ஆ வலிக்குதே, ஐயோ வலிக்குதே. ஆ அம்மா அடிமா. ஆ வலிக்குது, ஆ வலிக்குது, ஆ வலிக்குது, ஆ வலிக்குது. சரி சரி, அங்காடி அங்காடி, அங்கே போனால் வேகமாக அடிப்பான். கரெக்டாக தெரியுது, ஆளுங்க நல்லா பொறுமையாக தான் அடிக்கணும்னு தெரியுது. சரி பாய் சொல்லு, எல்லோரும் பாய் சொல்லு. ஆ ஓகே.